நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலிருந்து நம்ம பழனிக்கு போகிற ரோடு, திண்டுக்கல் பைபாஸ் வழி எங்கும் பாத யாத்திரை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக தைப்பூச திருவிழாவுக்காக நடந்து போய்ங்கிறாங்க முருக பக்தர்கள். தயவுசெய்து கொஞ்சம் எல்லோரும் அந்த அவங்க உடம்புல வந்து ரிஃப்ளெக்டர் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. அன்பான வேண்டுகோள். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க அந்த ரிஃப்ளெக்டர் சொக்கா போடாமல் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு மாட்டிக்கிற பேக்லேயாவது ரிஃப்ளெக்டர் ஓட்டுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாலையில் நீங்கள் நடந்து போகிறதே தெரிய மாட்டேங்குது, மார்கழி மாதம். அதனால் வந்து பாதுகாப்பாக நடங்க தயவு செய்து. அதே போல் ஒன் பை ஒன்னாக நடந்து போங்க பைபாஸில், பாதுகாப்பாக இருக்கும். அது பாருங்கள், ரெண்டு வண்டி போகிறதுக்கு இடம் சுகராக இருக்குது. இதில் வேறு ரோடு ஃபுல்லாக நடந்து போகும்போது இரவு நேரத்தில் பயணம் பண்ணி வரக்கூடிய லாங்லேருந்து வரக்கூடிய வண்டிங்க பார்த்திங்கன்னா எல்லோரும் தூக்கனில் வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் பாதுகாப்பாக போங்க பக்தர்களே. வீடியோ பார்க்குற யாராக இருந்தால் இருந்தாலும் பாத யாத்திரை போனீங்கன்னா தயவு செய்து ஓரமாக ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக போங்க. போதுமான அளவுக்கு பகலில் நடங்க. இருட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. இருட்டில் வந்து பைபாஸ்லாம் நடந்து போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க நண்பர்களே. அதே போல் அப்படி தவிர்க்க முடியல நடந்து போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கம்பல்சரி ரிஃப்ளெக்டரு சொக்காயை போட்டு போங்க. நீங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் ரிஃப்ளெக்டர் இருந்தால் தான் பின்னாடி வரக்கூடிய வண்டிக்கு நீங்கள் நடந்து போகிறதே தெரியும். அன்பு நண்பர்களே, நிறைய பேர் இருட்டில், அதுதான் நம்ம சேஃப்டி. பாருங்க, யார் உடம்புலேயே ரிஃப்ளெக்டர் இல்லை பாருங்கள். ஏன்னா ரோடும் சுகராக இருக்குது. அன்பு நண்பர்களே, கவனமாக வாங்க. நல்லபடியாக போய் முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக எல்லோரும் அவங்க அவங்க வீடு போய் சேருங்க. பாதுகாப்பாக நடந்து போங்க. அதே போல் வாகனம் ஓட்டும் அன்பு நண்பர்களே, எல்லா இடத்துலையும் இந்த மார்கழி மாதம் ஆறுபடை வீடு முருகன் கோவில் எங்கெல்லாம் இருக்குதோ எல்லா இடத்துலையும் பாத யாத்திரை இருக்கிறாங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டவங்களும் கொஞ்சம் தயவு செய்து லெஃப்ட் சைடில் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. ஓட்டுநர்களுங்க அன்பான வேண்டுகோள். போதுமான அளவுக்கு ஓரளவுக்கு ரைட்லேயே போங்க பாத யாத்திரை போகும்போது. ஏன்னா அவங்க தூக்கனில் நடந்து வராங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஓட்டுகிற நண்பர்களே. நன்றி, வணக்கம்.